Hi friends, welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, என் பையன் நடக்க ஸ்டார்ட் பண்ணிட்டான். அந்த வீடியோ தான் இன்னைக்கு பார்க்க போறீங்க. நல்லாயிருக்கும், வாங்க பார்க்கலாம். மூணு நாலு நாள் கழிச்சு இப்போதான் வெயில் அடிக்குது லைட்டாக. பா ருத்ரா, ஆ நீ வா தம்பி, நீயும் ரெண்டு பேர் வாங்க. ஏ சிங்கம் களை இறங்கிருச்சே. ஓ ஆ மெதுவா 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 மெதுவா. அமுதன் அமுதன் தங்க பிள்ளை நடக்கிறீங்களா? ஜோ நடக்கிறீங்களாடி? நடக்கிறீங்களா? அடே அப்படியே ரிவர்ஸ் போகுது வண்டி. உழுந்துட்டான் உழுந்துட்டான். அங்க அத்தை சொல்லுங்க, அத்தை அத்தை தாத்தா தாத்தா தாத்தா. நட பழகுறியா? நடக்க பழகுறியா? நடவண்டி அது இது வாக்குற எதுவுமே கொடுக்கல, ஆனாலே நடக்க சீக்கிரமா நடக்க ஸ்டார்ட் பண்ணிட்டான். என்ன பாட்டு ருத்ரா? என்ன லாங்குவேஜ் அது? என்ன ஒரே ஜாலியாக இருக்கிறீங்க இன்னைக்கு ரெண்டு பேரும்? ஆ குச்சி கீழே போடு, குச்சி கீழே போட்டு தங்கம், குச்சி கீழே போட்டுரு. ஏஹே யா என்ன ஆச்சு? ஒரே சவுண்டா போட்டுனுக்குறீங்க ரெண்டு பேரும். ஆ ஐயோ அப்பா எப்பா எப்பா எப்பா, போதும் போதும் போதும், நிப்பாட்டு ருத்ரா, போதும், ஸ்டாப் பண்ணிக்கோ. அமுதன் அத்தை சொல்லு, அத்தை தம்பி நடக்கிறான் பாரு, வழி விடு ருத்ரா. அமுதன் அத்தை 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 சொல்லு. Clap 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 clap. ஏய் அவன் ஓடுறா, நீ ஓட ஓடிட முடியாது, மெதுவா நடந்து வா. அப்பா ஏ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ சின்ன வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தம்பிக்கு இன்னும் ஒரு வயசு ஆகலை, அதுக்குள்ளே நடக்க ஆரம்பிச்சிட்டான். அது எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். அதனால் ஒரு வீடியோ எடுத்தேன். Okay, bye.